ஹாய் வியூவர்ஸ், வீரா சீரியலில் அருமையான ப்ரொமோ வந்திருக்கு. அதுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்மணி வந்து சொல்கிறாங்க, வீராவும் மாறனும் வந்து மாலையோடு வந்து வெளியில் இறங்கி நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் உங்கள் பையன் என்ன வேலை பண்ணி வச்சுருக்கான்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ராமச்சந்திரன் போய் வீராட்ட போய் கேட்குறாரு, என்னம்மா நீ படித்த பொண்ணு தானே, நீ புத்திசாலி அப்படின்னு நினச்சேன், நீ போய் இந்த பயலோட போய் சேர்ந்து வந்திருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் வந்து மாறன் சொல்லியோ இல்லை வள்ளியம்மா சொல்லியோ இங்கே வரல, என்னோடய விருப்பத்துக்கு பேரில் தான் நான் இங்கே வந்திருக்கேன், யாரும் என்னை கட்டாயப்படுத்தலை சார் அப்படின்னு சொல்லவும், என்னவோம்மா நீ வந்து இவனோட வந்து வாழ்கிறதெல்லாம் சரியில்லை, இவன்லாம் வந்து உனக்கு தகுதியானவனே கிடையாது, நீ ஏம்மா இப்படி ஒரு முடிவை எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ராமச்சந்திரன் என்னவோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பாருங்க கேட்டுங்க எல்லாரும் நல்லா, அந்த வீட்டில் உள்ள எல்லாருமே, நான் வந்து இனிமேல் இவங்கள்ட்ட வந்து யாரும் பேசக்கூடாது, அதை மீறி நீங்கள் யாராச்சும் இந்த வீட்டில் உள்ளவங்க பேசுனீங்கன்னு சொன்னால் என்னோட பேசி பழகக்கூடாது, அவ்வளோதான் சொல்லிட்டேன், பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. இதை பார்த்துட்டு வந்து மாறன் வந்து அப்பா அப்படின்னு கூப்பிட்றாரு. உடனே டக்குன்னு கோவமாக திரும்பி வந்து, இங்கே பாருடா, நீ வந்து எல்லாத்தையும் சாதிச்சிட்டேன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்படாத, நீ எவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணியிருக்க, ஒரு குடும்பத்தை வந்து நீ சிதைச்சிருக்க, இந்த பாவம் வந்து உன்னை சும்மா விடாது, டேய் இனிமேல் என் மூஞ்சிலே நீ முழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போகிறாங்க. வள்ளி, இனிமே வந்து நீ ஏதாவது இவங்கள்ட்ட பேசுகிற வேலை வச்சுக்கிட்டீன்னு வச்சுக்க, உன்னை வந்து உன்னையும் என்ன பண்ணுவான்னு தெரியாது அப்படிங்கிற மாரி சொல்கிறாங்க. அவர் வந்து சொல்லிட்டு போயிடுறாரு. அப்புறம் வந்து கண்மணி வந்து கேட்குறாங்க, என்ன வீரா, நான் உனக்கு வந்து என்ன ஏதாவது கெட்டதாக யோசிக்க போகிறேன், நீ எதுக்கு இப்படி ஒரு முடிவை எடுத்த, என்கிட்ட அங்கே நல்லா தானே சொன்ன, நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன், நீ போ அப்படின்னு சொல்லி தானே என்னை அனுப்பி வச்ச, ஏன் திரும்ப இப்படி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நல்லதை யார் சொன்னால் என்ன கண்மணி, அதனால தான் நல்ல விஷயம் செய்யணும்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வீரா இப்படியெல்லாம் பேசுகிற அப்படிங்கிறாங்க. சரி எதாக இருந்தாலும் உள்ளே போய் பேசிக்கலான்னு வள்ளி அம்மா வந்து வலது காலை எடுத்து வச்சு உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. வீரா வந்து மாடிப்படியில் ஒரு ஒரு படியாக ஏறிக்கிட்டு அப்படியே கண்மணியை வந்து முறைச்சிக்கிட்டே உள்ளே போகிறாங்க. அதோட இந்த ப்ரமோ முடியுது. என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.